எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி எனக்கு உடம்பு சரியில்லை அதனால ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணலை நிறைய பேருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு அதுக்கு ஐ ஐ திங்க் இட்ஸ் அ பிளெஸ்ஸிங் ஃபார் மீ மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இன் தமிழ் இண்டஸ்ட்ரி இஸ் அ பிளெஸிங் டு மீ அதுக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா தேங்க்யூ வெரி மச் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு இட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டண்ட் ஃபார் அ மூவி அதுக்கு ரொம்ப நன்றி செகண்ட் டு கெட் அ வண்டர்ஃபுல் டீம் சச் ஹ ஹார்ட் ஒர்க்கிங் டேலண்டட் ப்ரில்லியன்ட் டீம் ஐ ஆம் ரியலி வெரி ஃபார்ச்சுனேட் ஐ ஹவ் ஜஸ்ட் டன் மை டியூட்டி தட் இஸ் வாட் ஐ ஃபீல் அதுக்கு nandri uh, everybody on the stage nandri thanks for having me uh, i would love to do 100 more films with you all <laughs> given <it> a chance nandri <laughs> you know uh, to my family and uh, my friends who have supported me அவங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஹைதராபாத்ல ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க ஐ செட் வெரி வெரி சூன் இட்ஸ் கோயிங் ஆல் ஓவர் தி வேர்ல்ட் ஸோ வித் திளெஸிங்ஸ் ஆம் ஹியர் அதுக்கு என்னோட ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி டு மை தமிழ் டியூட்டர் தேவிகா அக்காக்கு ரொம்ப நன்றி இன்னும் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டர் கு ரொம்ப ரெஸ்பெக்ட் லவ் இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு ஏன்னா ஐ ரியலி வாண்ட் வைஃப் லைக் யூ அந்த மாதிரி ஐ வாஸ் ரியலி ஹாப்பி தட் அண்ட் தே குட் ரிலேட் வித் மை கேரக்டர் அதுக்கு ஐம் வெரி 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 ஹாப்பி அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க எழுதுறதுக்கு எழுது எழுதுனாங்க அதுக்கு பிரசன்னா சார் இருக்கு ரொம்ப நன்றி அண்ட் அண்ட் ராஜேஷ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி ஒரு டைலாக் இருக்கு மணிகண்டன் சர் இஸ் மேட் தியேட்டர் கிளாப் அண்ட் க்ரை அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன் அந்த that dialogue sir i feel uh, there is one takeaway from the film you know a person's value is to be uh, is what they actually are it is not the money associated to them it is not any materialistic things or any relationship i think with that monologue sir you made us all cry i feel uh, that's a greatly written uh, monologue sir ஸோ ஐ திங்க் டு மேக்கர்ஸ் பிலீவ் டு மேக்கர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் டு டீச் எல்லாருக்கும் தட் யூ ஷுட் லவ் அ பர்சன் ஃபார் ஹூ தே ஆர் நாட் ஃபார் எனி திங் எல்ஸ் ஐ தட் இஸ் மை பிக்கெஸ்ட் டேக்அவே ஃபிலிம்ஸர் அண்ட் எவ்ரி குடும்பஸ்தன் பீட் மேன் ஒரு விமென் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு ஐ திங்க் தட்ஸ் ஆல் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி Thank you very much. Neria, um, actually, I wanted to speak more. Before. I'm just very overwhelmed by the response. Thank you.